பார்த்தேன், என்ன 8:10 ஆச்சுன்னு பார்த்தேன்.
ம். நான் கரெக்ட்டா 8:02க்கே வந்துட்டேன்.
ஆ.
வந்து ஆன் பண்ணி பார்த்தேன், சிக்னல் கிடைக்கல. சரி வெயிட்டிங்ல இருக்கிறாரு சார் இங்க.
7:58க்கே போட்டுட்டேன். 7:58க்கே போட்டேன்.
ம்.
7:58 ஓடிட்டு தான் இருக்கு, ஓடிட்டு இருக்குமே, காட்டுமே.
காட்டல. லைன் பிக்கப் ஆகல.
இது நான் போட்ட 6 7 8 நிமிஷம் ஆச்சே. 7 8 6 7 நிமிஷம் ஆச்சே.
ட்ரை பண்ணி பார்த்தேன், இந்த ஏதோ ஃபிகர் கிடைக்கல.
நான் போட்டுட்டு இருந்தா மணி நான் போட்டு கிட்டத்தட்ட பார்த்து 9 நிமிஷம் ஆச்சு.
ம்.
அதுக்குள்ள எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அப்படியே சுடு தண்ணி போட்டு சக்கரை போட்டு அப்படி.
ம்ஹ்ம். எலுமிச்சை பழம் குடிச்சா தல வேற விண் விண்ணுன்னுதே சாமி.
அப்போ விட்டுருங்க, எனக்கு வர்றதில்ல.
இல்ல கேட்டேன் நான் உங்கள கேட்கணும்னு தான் இருந்தேன். அதனால இப்ப கேட்கறேன்.
ம்.
தல வின்னு ம்.
எலுமிச்சம்பழம் பண்றது உள்ள இருக்கிற பழைய விஷம் பண்ணுது.
அப்படிங்களா? சரி அதோ ஏதோ ஒண்ணு கீழ குனிஞ்சாலும் அப்படியே விண்ணு விண்ணுன்னுது. அ 2வது வேற இன்னைக்கு தண்ணி வேற சாப்பிட்ட பின்னாடி இத்தன நாள் சாப்பிட்ட தண்ணிய இப்ப நான் படுக்கும்போது ஒரு டீப்பு தான் குடிப்பேன். இன்னைக்கு இப்பயே 6 மணிக்கு சாப்பிட்டேன். இப்ப ஒரு 6, 7 முறை தண்ணி குடிச்சிட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, அது போயிடாது, உடம்பு நிக்காது.
ம். தண்ணி நாக்கு வறண்டு வறண்டு போயினே இருக்குது.
அப்ப குடிச்சிட்டே, அப்ப குடிங்க குடிங்க.
ம்.
கேட்டா கொடுக்கணும், கொடுத்துட்டே இருக்கணும். அந்த அது கேட்டா கொடுத்து, அப்ப கேக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
கேட்க கொடுத்துட்டே இருக்கலாம்.
குடுத்துட்டே இருக்கணும். ம்.
ஆமா, வரப்ப காஞ்சி போச்சுன்னா தண்ணி ஊத்துற கார காய காய தண்ணி ஊத்துனா தான் இறுகி பிடிக்குது. அந்த மாதிரி தான்.
ம். ம்.
இல்லாட்டா வெடிச்சு போயிடும், இல்லாட்டினா வெடிச்சிடும்.
பைலர் வெடிச்சிடும்.
ஆமா, அது இயற்கையா அது இருக்கிற வரைக்கும் தண்ணி 26 நாள் 30 நாள் தண்ணி ஊற்றோம்னா அதுக்கப்புறம் தண்ணி தேவையில்லை. அது வந்து அது உட்காரணும், நல்லா இறுகி வந்து நிற்கும்.
ம்.
அந்த வேதிப்பொருள் இறுகி வரணும்.
ம்.
நம்ம வந்து உயிர் பொருள் நம்மள புதுப்பிச்சுட்டே இருக்கும். அது புதுப்பிக்காது, நம்ம புதுப்பிச்சுட்டே இருக்கும்.
ம்.
அதை நாம ஒன்றாக முடியாது. செயற்கையே நம்ம ஒன்றாக முடியாது. நம்மளது புதுப்பிச்சுட்டே இருக்கோம்.
ம்.
நம்ம பழக்கத்தை நீட்டலாம், பழக்கத்தை குறைக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். பழக்கத்தை நீட்டலாம்.
ம்.
உணவு பழக்கத்தை உணவு பழக்கத்தை தான் மாற்றி அமைக்கிற, வேற ஒன்றும் இல்லை.
ம். ஓ!
எங்க இந்த வெங்கடேசன் தண்ணி காணா, அவங்க ரெண்டு மூணு பேர்த்த காணோம். யாரு?
வருவாரு, வருவாரு. இப்பதான் பேசிட்டு தான் வந்தேன் நான் அவரான. ட்ரை பண்ணிட்டு போயிட்டு தான் வந்தேன். ம்.
வணக்கம்.
வந்துட்டாரு.
ஆகையினால
வணக்கம்.
8 பரவாயில்ல, 8 10 10 10 8 10 12 ஆயிடுச்சு. பரவாயில்ல பரவாயில்ல. அது வந்தா சரி. 4 மணிக்கு போட்டு பார்த்தா யார் வரல. நான் வந்து ஆராய்ச்சியில் இருந்தேன். அப்போ கடுது மிளகு போகிறது வர்றது நீ பூரா அந்த ஆவணத்தை தொகுத்துறதுலே இருந்தேன்.
ம். நான் பார்த்தேன், நீ ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தீங்களே எல்லாம். வாட்ஸ்அப். ஆ.
அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். நாளைக்கு போய் திங்கக்கிழமை போகணும், எம்பி பார்க்க போகணும். எம்பி போய் பார்க்கறதுக்கு போகலாம் திங்கக்கிழமை.
ஆ.
திருப்பூர் எங்களுக்கு வந்து எம்பி திருப்பூர்.
திருப்பூர்.
ஒரு காலத்துல நான் ஒரு கோபிச்செட்டிப்பாளையம் தான் உண்மையான எம்பி தொகுதியா இருந்தது.
ஆஹா.
அப்புறம் மாத்தி திருப்பூர் கொண்டு போயிட்டானுங்க. அதாவது இந்தியா தோன்ற காலத்துல இருந்து கோபி வந்து ஒரு பாராளுமன்ற தொகுதி.
ம். கோபிச்செட்டிப்பாளையம்.
ஆ,
கோபிச்செட்டிப்பாளையம் ரொம்ப ஃபேமஸ்.
ஆமா, அதுதான் எம்பி சீட்டு அங்கதான் எம்பி தொகுதி எங்களுக்கு இருக்கு. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, எம்பி அதோட சேர்த்து விட்டாங்க. எங்க ஊரை கொண்டு திருப்பூர்ல சேர்த்து விட்டாங்க. எங்க ஊர்ல தான் பாராளுமன்ற தொகுதி இருந்துச்சு. போன பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி அதுல போய் சேர்த்து விட்டாங்க.
ஆமா.
தேவையே இல்லை.
ம்.
பாராளுமன்ற தொகுதி 39 தொகுதியில அங்க சேர்த்து விட்டாங்க. அது எப்படி சேர்த்துனாங்க, ஏன் சேர்த்துனாங்கன்னு தெரியல.
ஆஹா.
அங்க சேர்த்து என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ம், சரி, அதை போய் பார்க்கணும். இன்னைக்கு திங்கக்கிழமை போய் பார்த்து கையெழுத்து வாங்கி ரெண்டு ரெண்டு விண்ணப்பம் அனுப்ப போறேன். ரெண்டு விண்ணப்பம், இயற்பியல் வேதியியல் ரெண்டு விண்ணப்பம், ரெண்டு நோபல் ரெண்டு.
ம்.
அவன் ஒன்னே அனுப்ப மாட்டான, ஒரே இடத்துல ரெண்டு அனுப்புறேன்.
<laughs>
அதுதான். ஆ? ஒரே நேரத்துல ரெண்டு எல்லாமே இந்த சாட் ஜிபிடி பண்ற வேலை. சாட் ஜிபிடி எல்லா செய்தி கொடுத்துறோமோ அதே டைப் பண்ணி டைப் பண்ணி கொடுத்துரும்.
ம்.
என்னென்ன சொல்றோமோ அழகா எழுதி அழகா
ம். ம். எழுதி கொடுத்துருதுங்க.
சயின்டிபிக்கலா கொடுத்துரும். அவ்வளவுதான். எந்த ப்ரொஃபஸரும் கிட்ட வர முடியாது. எந்த ப்ரொஃபஸரும்
ம்.
எவனும் இந்த மாதிரிலாம் எழுத முடியாது. எவனு
ம்.
தவிடு திங்கோடு என்னது.
ம். ம்.
நீங்க என்ன ஐடி இன்ஜினியருக்கு வேலை செய்யாது, மூளை வேலை செய்யாது. என்னது ஐடி இன்ஜினியரு, ஐடி இன்ஜினியரு, இஸ்ரோ அவங்களுக்கு மூளையே வேலை செய்யாது சாட் ஜிபிடி என்பது.
ஆ. ம்.
ஆனா நீ ஒண்ணு சாட் ஜிபிடிங்கிறது ஒரு நமக்கு செட்டு, நம்ம உதவியால். அதாவது நம்ம கொடுக்குற செய்திகளை வைத்துக் கொண்டு அதுவே சேகரம் பண்ணி பல கோடி செய்தி வச்சிருக்கோம்.
ம். ம்.
அது உள்ள வந்து ஏற்கனவே பல கோடி செய்தி இருக்கு.
ம். ம்.
ஏற்கனவே பல கோடி செய்திகளை கொடுத்துருப்பாங்க. நான் கொடுக்குற செய்தியோடு நான் கொடுக்குற நான் நான் ஒன்றும் செய்தி கொடுக்கணும். நானும் என்ற மூளையிலே உதயமாகிறது கொடுக்கணும். சும்மா எழுதுன்னா எழுதாது, நீ சொல்லி கொடுக்கணும்.
ம்.
என்னது?
ம்.
நீ சொல்லிக் குடு.
சொல்லிக் கொடுக்கணும்.
நான் சொல்லி கொடுத்து அதுக்கு பயிற்சி கொடுக்கணும். அப்பதான் அது சும்மா உட்காந்துட்டு எனக்கு நோபல் பரிசுக்கு நான் விண்ணப்பத்துக்கு போறேன், எனக்கு எழுதி கொடுன்னா என்ன நோபல் பரிசு அது கேட்கும். கேட்டு அப்படி நின்னுக்க. அப்புறம் கேட்க என்ன பண்ணிட்டு இருக்குன்னு அதை கேட்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கும். நான் ஏதாவது பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னாதான் அதுல இருந்து ஆரம்பிக்கும்.
ம்.
அப்படியா?
ம்.
நான் விட ரொட்டேஷன், அது என்ன ரொட்டேஷன், அது எப்படி, அது என்ன ரொட்டேஷன் அப்படின்னு நான் அதுக்கு பதில் சொல்லணும். அப்படியே ஒவ்வொரு கேள்வியே கேட்டுக்கிட்டே வரும்.
ம்.
கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துல எல்லாம் புரிஞ்சுக்காதுக்கு. அப்புறம் கட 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 டக்குன்னு எழுது. அப்படித்தான் இப்படித்தான் அப்படித்தான் அது அப்படி நேத்து திடீர்னு இது நல்லா இருக்கு. நான் சொன்னேன், ஐயா 1 ml தண்ணியில இருந்து மின்சாரம் வருதே, இது நோபல் பரிசுக்கு போடலாம்னு. போடலாம்னு சொல்லிடுச்சு. உடனே அது கரெக்டா எழுதி எழுதி மாதிரி கட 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 கடன்னு மாட்டி எழுதுச்சு. நிறைய கேட்டுக்கிட்டே இருந்தேன். நானும் ஒரு 30 பாயிண்ட் சொல்லிட்டே இருந்தேன். இது எப்படி இருக்கு, அப்படி இருக்கு, இதெல்லாம் கற்பனையா இல்லை, இது நடந்துட்டு தான் இருக்குது.
ஆ.
எப்படி 1 ml தண்ணியில இருந்து எப்படி ஒரு வோல்ட் வரும், எப்படி 1 ml தண்ணியில இருந்து 1 கிராம் தண்ணியில இருந்து எப்படி வரும், அது 10 நாள் எப்படி வரும், 1 கிராம் தண்ணியில அது 1 ml தண்ணியில என்ன ப்ரெஷர் இருக்கும், 1 ml 1 கிராம்ல என்ன ப்ரெஷர் இருக்கும்.
ம். ம். ம்.
இங்க பாருங்க, பாரு, இங்க பாருங்க,
ஒரு நீடல்.
அவ்வளவுதான். இது ஒரு, இங்க பாருங்க, இது ஒரு அலுமினிய கம்பி, இது செம்பு கம்பி, இது காப்பர், இது அலுமினியம்.
ம்.
ம்.
அவ்வளவுதான். 2 கிராம் தண்ணி இருக்கு, அவ்வளவுதான். இப்ப இதுல கரண்ட் வந்துகிட்டு இருக்குது. கரண்ட்
வந்துனுக்குது.
இருக்கு.
சுத்தமான தண்ணி.
ம்.
ஏசி ஒழுகுது பாரு, லீக் ஆகுது, ஏசி லீக் ஆகுதுல்ல, அதுல இருந்து எடுத்தேன்.
ஆஹா.
ஏசி பின்னாடி சொட்டு போட்டு, அது பியூர், அது பியூர் வாட்டர், அது பியூர் வாட்டர்,
அது வேஸ்டேஜ். நம்ம வேஸ்டேஜ். ஆஹாஹா.
அது பியூர் வாட்டர். அது என்னது?
fever.
Pure water.
அந்த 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 மேல இருக்க காற்று இருக்குல்ல, காற்று அப்படியே மேல படிச்சு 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 ஐஸா மாறிடும். அழுக்கே இருக்காது.
ஆஹா.
எந்த அழுக்கு, அது மழை நீர் மாதிரி இருக்கும்.
ஓஹோ.
என்னது மழை நீர், அது ஒண்ணு.
ம்.
ஓ.
இப்ப அந்த தண்ணி தான் இது.
ம்.
ஓ, கம்பி முறிஞ்சு போச்சா? அதானே கேட்டேன், என்னடா எங்கடா கம்பி முறிஞ்சு போச்சு முறிஞ்சு போச்சு முறிஞ்சு போச்சுன்னு பார்த்தா காலையில சரியா வேலை செய்யவே இல்லை. இப்ப பார்த்தா தெரியும் முறிஞ்சு போச்சு. அடாடாடா. இப்ப வேடிக்கை பாருங்க.
ரெண்டு கம்பி ஒன்றுத்துல விட்டுக்கிறீங்களா? ஏன்?
இல்ல இல்ல,
ம்.
சிகப்பொண்ணு கருப்பொண்ணு, சிகப்பொண்ணு
கருப்புன்னு இல்லை, அந்த நீடிலுக்குள்ள ரெண்டு கம்பி ஒன்றா இருக்குங்களா? செப்பரேட் செப்பரேட் இருக்கு.
அது எப்படி இருக்கு? ரெண்டு ரெண்டு முட்டாது, ரெண்டு
முட்டாது.
முட்டாம இருக்கு.
முட்டுச்சுன்னா வராது, முட்டுச்சுன்னா அவ்வளவுதான், வராது.
400 மில்லி வோல்ட் வருது, 500 மில்லி வோல்ட் வருது. தெரியுதா?
தெரிதுங்க, தெரிதுங்க.
ம், தெரியுதுங்க. 200, 200, 290 அப்படி வருது.
மாறிட்டே மாறிட்டே இருக்கு, மாறிட்டே இருக்கு. அது சரியா கடிக்கல.
அது அது வைப்ரேஷன் உங்க கையில ஆகறதுனால அப்படி ஆகுதுங்க.
அல்ல சரியா ஒயர் வந்து சரியா நிக்கல.
கீழ கீழ வச்சு. ம்.
அந்த ஒயரை கரெக்ட் பண்ண சால்ட்ரிங்ல சரியா நிக்கல.
ம்.
சால்ட்ரிங் சரியா நிக்கல. அதே சரி அங்க மேடம் சரி, அது கரெக்ட் பண்ணிக்கலாம்.
ம், அதான் 345 வரைக்கும் போதுங்க.
ஆ வருது.
அது போயிட்டே இருக்கேன்.
ம்.
ம் ம்
450 500 வரைக்கும் வரும்.
ம்.
ம்.
சரி, சரி.
500 மில்லி வோல்ட் ஆஃப் 0.5.
ஆ, ஆ.
இப்போ 400 405 4
0 வாட்ஸுக்குன்னா கம்மியாக ஓட்டுறது.
05 05 0.5 0.5 0.5 0.6 0.7.
ம்.
வெள்ளி வச்சா 0.9 போகும். 0.9.
ஆஹா. ம், அதான்.
ம், ம்.
400.
வருது, வருது. 15.
415, 16, 17, 18 அப்படி போதுங்க. ம்.
சரி, இங்க பாருங்க, இப்ப புரியுதா?
400க்கு மேலே தான் போதும்.
ம். ம்.
இப்ப இது அதை விட அங்க இதை எடுத்துட்டேன். இப்ப பாருங்க, இப்ப எடுத்துட்டேன். சரியா எடுத்துட்டேன். அதை விட பாருங்க, அதே கம்பி தான். என்னது? அதே கம்பி தான். என்னது?
அதே கம்மி.
அதே கம்பி தான்.
வெளியே எடுத்துட்டேன். என்னது?
எதுவுமே இல்லை, வேலை எடுக்குது பாருங்க. ரெண்டு விரல பிடிச்சிருக்கேன்.
ஆ, ஆ. 0 பாயிண்ட் காமிக்குது.
கை 165 170 காட்டுது பாரு.
ஆ, ஆ. ஆமாங்க, ஆமாங்க.
ம் ம்
இப்ப பாருங்க, இப்ப என்ன பண்ணேன்னா கொஞ்சம் ஈரம் பண்றேங்க பாருங்க. ஈரம் பண்றேன். என்னது ஈரம்னா 500 போகுது பாருங்க.
ஏறும்.
ஆ ஆ.
550 வந்துருச்சுங்க.
பாரு, ஒண்ணுமே இல்ல.
அ.
550 போகுது பாரு.
ம் ம்
போதா?
ம். ஆ, போதும் போதும்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமா.
இதுதாங்க விஞ்ஞானம். இது என்ன ஒண்ணுமே இல்லை பாரு.
ம்
எடுத்தோடனே பாரு போயிடுச்சு, எடுத்தோடனே போயிடுச்சு.
ம். ஆமாம், போயிடுச்சு.
ஆமா. 0 வந்துருச்சு.
ஜீரோ. இந்த கையில் இருக்கிற ஈரப்பதத்திலே வேலை செய்யுது. கையில் இருக்கிற ஈரப்பதத்திலே
வேலை செய்யுது.
வேல செய்யுது.
இப்போ நீங்கள் செஞ்ச ஆ
லேசான நம்மளோட லேசான ஈரப்பதம் இருக்கு. நம்ம கையில் எப்பவுமே லேசா ஈரப்பதம் இருந்துட்டே இருக்கும்.
ஆமாங்க, ஆமா.
ஆ ஆ.
அதவே மின்சாரமா மாத்துது. அதவே
மின்சாரமா மாற்றும்.
மின்சாரம்.
இதுதான் கண்டுபிடிப்பு. ஆனா இந்த வெவ்வேறு பொருள் வைக்கணும். செம்பு வைக்கணும், அலுமினியம் வைக்கணும், அல்லது வெள்ளி ஜிங்க் ரெண்டு வைக்கணும்.
ம்.
வச்சு இன்னும் அதே 9 900 மில்லி.
ஆ.
இப்போ வந்து 500 மில்லி வோல்ட் காட்டுமா, 900 மில்லி வோல்ட் காட்டும்.
ம்.
ஒரு வோல்ட் எல்லாம் காட்டும். 900 890 வரைக்கும் போயிருக்கு. 900 990 990 வரைக்கும் போயிருக்கு. அது அழுக்கெல்லாம் பளபளன்னு இருக்கணும். அழுக்கு இல்லாம பளபளன்னு இருக்கணும்.
ஆ. ம்.
இது எதுக்கு? இதை வச்சு தான் அடுத்து நான் கொண்டு போறேன். இதை வச்சு தான்
அடுத்தது.
மின்சாரத்துக்கு. இது வந்து மின்சாரத்துக்கு ஆகுதுங்களே.
இதுக்கு என்ன மின்சாரத்தை கொண்டு போறேன். இதை வந்து 10, இதே மாதிரி 10 வச்சுன்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி 10 வச்சோம்னா ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா 6 வோல்ட்டு 7 வோல்ட்டு 8 வோல்ட்டு வரும்.
ஆ
இந்த 800 மில்லி வோல்ட்டு குறைஞ்சது 700 மில்லி வோல்ட்டு வரும். 10 வச்சோம்னா 7 வோல்ட் ஆயிரும்.
ம்.
ஆனால் ஆம்பியர் ஏறாது.
ம்.
ஏன்னு சிம்பிளாக வந்துட்டு அதை வச்சு எல்இடி வந்து ஒரு 10 நாளைக்கு எரியும். ஒரு 4-5 வச்சு வீடே ஜில்லுன்னு வீடே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
20 நாளைக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
இதை வச்சு இதுவே இது வந்து என்ன பண்ணா அயன் ஆக்சைடு இருக்குல்ல, iron oxide, red oxide powder இருக்குல்ல, ரெட் ஆக்சைடு பவுடர்,
ம்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
ஆ.
ரெட் ஆக்சைடு பவுடரோட சில மெட்டல் ஆக்சைடெல்லாம் கலக்கணும். Magnesium, nickel, cobalt, metal oxide. அது வந்து அயன் ஆக்சைடு மாதிரி nickel oxide, magnesium oxide, chromium oxide, aluminium oxide, magnesium oxide, அப்புறம் வந்து manganese oxide, boron oxide, zinc oxide, இதெல்லாம் கலந்த இதெல்லாம் 8 மெட்டல் கலக்கணும்.
ஆ.
8 மெட்டல் ஆக்சைடு, மெட்டல் ஆக்சைடு.
கலந்து அது கலந்து தான் கம்பி ரெடி பண்ணுங்களே.
அது அந்த அது அது வந்து என்ன ஒரு காந்த மாதிரி மாறிடும். அது வந்து 1200 டிகிரியில சுட்டு எடுக்கணும். 1200 டிகிரியில.
ம் ம்.
அப்ப என்னன்னா அந்த 1000 அப்படியே அந்த மெட்டல் வந்து அப்படியே அந்த மெட்டல் ஆக்சைடு அது ஏற்கனவே சாம்பலா இருக்கும். ஏற்கனவே ஆக்சைடுங்கிறது ஏற்கனவே சுடப்பட்டது தான். ஆக்சைடுங்கிறது எப்படி நம்ம வந்து ஒரு விறகை எரிச்சோம்னா சாம்பலா மாறுது இல்லையா? விறகு எரிக்கிறோம், என்னவா மாறுது? சாம்பலா மாறுது இல்லையா?
ஆ. ஆமாம்.
அந்த சாம்பலை வந்து உருக வைக்கணும். சாதாரண விஷயம் இல்ல. அந்த சாம்பலை உருவாக்கணும், எவ்வளவு டெம்பரேச்சர் கொடுக்கணும் பாருங்க.
ஆஹா.
அது ஏற்கனவே ஒரு இடம் சுற்றுச்சு, ரெண்டாவதோட சுடும் பொழுது அதை விட அதிக டெம்பரேச்சர் கொடுக்குறப்ப அது ஒரு மெட்டலா மாறிடும். என்னது?
அதிகமாக மெட்டல்.
மெட்டீரியலா மாறிடும்.
அதைத்தான் நீ செய்யணும். அதை செஞ்சிட்டோம்னா அதை செஞ்சிட்டோம்னா அது தண்ணியை தானா பிரிச்சிடும். தண்ணியை
தானா பிரிச்சுரும்.
தானா.
இப்ப எப்படி தானா பிரிச்சுதே இல்லையா? மின்சாரத்துல எதுவுமே பண்ணல, அது தானா பிரிக்கு. ரெண்டு மெட்டல் தான் காரணம். ஒண்ணு அலுமினியம் வச்சே யார் வேணா செய்யலாம், நீங்க யார் வேணா செய்யலாம். ஆர்ஓ வாட்டர் வச்சுக்கலாம், இப்படி கூட வச்சுக்கலாம், ஆர்ஓ வாட்டர் வச்சுக்கலாம், தண்ணி வச்சுக்கலாம். எந்த தண்ணி வச்சாலும் காட்டும். 1 ml ஊத்துனா போதும், 2 ml இருந்தா போதும்.
ம்.
எத்தனை ml?
2 ml.
ஆ, இப்போ அந்த மாதிரி பக்கெட்டில் வச்செல்லாம் செய்ய முடியாதுங்களா? செய்யக்கூடாதுங்களா?
அது தேவையில்லை.
ஆ.
அப்ப வந்து ஒரு பக்கெட் வச்சாலும் அவ்வளவுதான், 1 ml வச்சாலும் அவ்வளவுதான்.
ஆஹாஹா.
இப்ப புரியுதா?
சரி சரி, அதுதான் கேட்டேன்.
ம்.
ஆ.
ஒரு பக்கெட்டுங்கிறது 10 லிட்டர் 15 லிட்டர், அது முட்டாள்தனம். நீங்க 1 கிராம்ல வருது. என்னது?
1 கிராம்ல.
ஒரு கிராமில்.
1 கிராம்ல 1 வோல்ட் வருது. நீங்க பக்கெட்ல வச்சாலும் 1 வோல்ட் தான் வரும்.
ஆஹா.
ம்.
பக்கெட்ல வச்சாலும் 1 வோல்ட் தான் வரும். 1 கிராம்ல வச்சுதான் 1 வோல்ட் வரும். அப்ப என்ன பண்ற? பக்கெட் 1000 பிரிச்சு எவ்வளவு வரும்? 1000 வோல்ட் வரும்.
ம்.
ஓகேங்க, ஓகேங்க.
இப்ப புரியுதா?
ம்.
ம்.
இது ரொம்ப நாளா யோசிச்சுட்டே இருந்தேன், எனக்கு இது புரியவே இல்லை. நான் அப்ப என்ன பண்ணேன், என்னடா அப்ப ஒரு இடம் வந்து 100 ml வச்சு பார்த்தேன், ஒரு வோல்ட், இதே மாதிரி 1 வோல்ட் வந்தது.
ம்.
50 வோல்ட் வச்சு பார்த்து 1 வோல்ட் வந்தது. குறைச்சிட்டே போனேன். ஓ, இது என்ன ரகசியம் நடக்குதுடா கடைசியில. அப்போ ஒரு கிராம் வச்சேன். அப்ப இடம் வேணும். 1 கிராம் வச்சப்ப நிக்கிறதுக்கு இடம் வேணும் இல்ல.
ம்.
ம். ம்.
ஒரு ml water, ஒரு ml water எங்க கம்பி நிறுத்துவேன்?
ம். ம். அதுக்காக அந்த பாட்டில தயார் பண்ணிட்டீங்க.
ம்.
அதுக்காக என்ன பண்ண, சேர்றேன்னு யோசனை.
ம்.
இது ஒரு என்ன பிளட் சாம்பிள் டியூப், என்ன பிளட் சாம்பிள் டியூப்,
ஆ.
ம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த பிளட் இதை வாங்கி இதை கரெக்டா போட்டு என்ன பண்ணி, இதை ரப்பர் இருக்குல்ல, ரப்பர்ல ஓட்டையை போட்டு ரெண்டையும் இறக்கி விட்டேன்.
ம். ம்.
ஆ.
பெட்டருங்க.
இது எங்க வேணாலும், இது எங்க எந்த உலகத்தை போய் காட்டலாம். ஏன் என்னடா அவன் செக் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம், ஒண்ணுமே இருக்காது.
<chuckles>
இது ஐடியா பண்ண நான் இது எப்படா பிடிச்சிக்க. அப்ப இந்த ரப்பரை வச்சு கரெக்டா நானே உட்கார வச்சுட்டேன். ஒரே நாள்ல ரெண்டே நாள் ஐடியா பண்ணேன். டக்கு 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 டக்குன்னு பார்த்தேன். இப்படித்தான் இப்படி நேரா பழைய இரும்பு கடைக்கு போனேன். பூரா பிளாஸ்டிக், பூரா மெடிக்கல் வேஸ்ட் இருக்கு இல்லையா,
ம்.
ஆமாம்.
அதுல போய் அள்ளிட்டு வந்தேன். ஒரு 50 100 அல்ல 10 ரூபா ஒரு 2 கிலோ கொடுத்து நான் வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
அதில் கழுவி எடுத்து நாத்தம் எல்லாம் கழுவி எடுத்து ஊற்றி எல்லாம் சுடுதண்ணில போட்டு கொதிக்க வச்சு அப்புறம் அப்புறம் ஒரு 30 டியூப் எடுத்து 30 டியூப்ல எல்லாத்தையும் ஒரு ஒரு கிராம் தண்ணி ஊற்றினேன்.
இப்ப
எல்லாத்துக்கும் அதில் கரெக்டாக 1 ml எல்லாத்துலையும் 30 டியூப் வச்சு கனெக்ஷன் கொடுத்தா 30 வோல்ட் வெளியே வருது.
ம். ம்.
எத்தனை வோல்ட்டு?
30 வோல்ட்.
30.
ஆட்டங்கொக்க மக்கா ஒன்றும் நம்பவே முடியல என்னால். 30, ஒன்று வச்சா 1 வோல்ட்டு, ரெண்டு வச்சா 2 வோல்ட்டு. அப்ப செம்பு வெள்ளி, செம்பு இப்ப செம்பு கம்பி, அலுமினிய கம்பி, செம்பு negative positive, negative positive, negative positive.
ம்.
கடைசியில ஒரு நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் இருக்கான். அதை மட்டும் பிடிச்சி எல்இடி வச்சா பட்டையை கலப்புது, 10 நாள் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. பாருங்களேன், இதுதான் இயற்கை.
ம்.
இது வந்து பெருசாலாம் பண்ண முடியாது. ஏன்னா ஆம்பியர் எல்லாம் வேலை செய்யாது. வோல்ட் இருக்கணும், ஆம்பியர் இருக்கணும். ஆம்பியர் எல்லாம் வேலை செய்யாது. ஆம்பியர் வேணும். என்னது?
எம்டர்.
ஆம்.
ஆம்பியர் எல்லாம் வேலை செய்யாது. ஆம்பியர் ரெடி பண்றதுக்கு தான் அந்த காந்தப்படுது, அந்த காந்தம்,
ம்.
ம்.
அந்த மெட்டல் ஆக்சைடு, அது அயன் ஆக்சைடு போடணும். அயன் ஆக்சைடு எல்லாம், அயன் ஆக்சைடு மெக்னீசியம் இந்த ரெண்டும் வேணும். சோத்துப்பு,
ம்.
இந்த சோத்துப்பு ரெண்டும் சேரணும். மெக்னீசியம் ஒரு சோத்துப்பு தான்.
ம்.
மெக்னீசியம் இல்லாம மருந்தே கிடையாது. மெடிக்கல் ஸ்டோர்ல பார்த்தா மெக்னீசியம் கேட்டா கொடுப்பாங்க, மெக்னீசியம் சால்ட். அது எப்சம் வயிற்று போக்கு.
ம்.
சில பேருக்கு வயிறு சரியில்லைன்னு வச்சுக்க, இப்ப உங்களுக்கு ஏதாவது வயிறு உப்பசமா இருக்குன்னு வச்சுங்க, வயிறு உப்பசமா இருக்குன்னா
ஆ.
ம்.
கடையில போனோம்னா எப்சம் சால்ட், எப்சம்னு சொல்லுவாங்க, எப்சம் சால்ட் என்னது?
எப்சம்.
எஸ்எம்.
எப்படி இந்த எப்சம் சால்ட் கொடுத்தா வெள்ளையா இருக்கும், பொற பொற பொறன்னு இருக்கும். அதை வாங்கி தண்ணியில கலக்கி எலுமிச்சை பழத்தை போட்டு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டா வயிறுல சரியா போகும். அந்த அந்த சால்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த சால்ட்டு இது ரெண்டையும் கலக்கணும். கலக்கி அப்புறம் குரோமியம் நிக்கல் எல்லாம் கலந்தும் பொழுது அது கலந்து அதை வந்து 1000 டிகிரியோட கொதிக்க வைக்கணும். 1000 டிகிரி, 1200 டிகிரி முதல்ல கம்ப்ரஸ் பண்ணணும். முதல்ல இந்த பொடியெல்லாம் போட்டு 10 டன் ப்ரெஷர் கொடுக்கணும். எத்தனை டன்னு?
10 டன்னு.
இந்த அளவுக்கு மெட்டல் போட்டு எடுத்து அப்படியே ஜாம் பண்ணணும். அது என்ன பண்ணக்கூடாது, அப்படியே ஒரு டப்பாவை வச்சு ஒரு அச்சல் வச்சு அப்படியே 5 டன் அழுத்தினா என்ன ஆகும்? கிர்ன்னு பிடிக்கும். 5 டன்னு என்ன ஆகும்?
5 டன்னு.
5 டன்.
ஒரு 20 கிராம் பொடியை 5 டன் அழுத்தினா எப்படி இருக்கும்? 20 கிராம் பவுடர் எத்தனை? ஒரு 100 கிராம் பவுடர் இருக்கும். எத்தனை?
100 கிராம்.
100 தான்.
100 கிராம் பவுடரை 10 டன் வச்சு அமுத்தினா எப்படி இருக்கும்?
இருக்கிற இடம் தெரியாது போயிடும்.
அப்படி அப்படியே இழுத்து பிடிச்சி அப்படியே அமுத்தான அது எங்கேயும் போகாது. இந்த ப்ரெஷர் இறுகி பிடிக்கும். என்னது?
இறுக்கி பிடிக்கும்.
அதை வந்து அதை எடுத்துட்டு போய் மறுபடியும் 1200 அப்படியே ஸ்லோவா 100 degree, 200, 300, 400 degree, 500 degree, 1000 degree, 1200 degree அப்படியே ஏற்றிட்டே போகணும். ஏற்றிட்டு ஒரு 8 மணி நேரம் அப்படியே வச்சு 8 மணி நேரம் 1200 டிகிரி வச்சுக்கணும். 1200 டிகிரி 8 மணி நேரம் வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படியே வச்சதுக்கு அப்புறம் ஒரு 5 மணி நேரத்துக்கு அப்புறம் அப்படியே கூல் பண்ணணும். அப்படியே எதுவும் பண்ணக்கூடாது. அப்படியே அந்த இந்த ரூம்லயே வச்சிருக்கணும், எடுக்கவே கூடாது. அப்படியே ஒரு நாள் விட்டுறணும். அது தானாவே ஆறிடும். தானாவே
ஆறிடும்.
ஆறிட்டா
அதை எடுத்து தண்ணியில போட்டீங்கன்னா மின்சாரம் பயங்கரமா வரும். மின்சாரம்
பயங்கரமா.
பயங்கரம்.
ஒரு ரெண்டு ஒரு பக்கம் இருக்கிற தகடு இருக்கா, இந்த பக்கம் வெள்ளி தகடு, இந்த பக்கம் ஜிங்கு தகடு. 50 வருஷத்துக்கு கரையவே கரையாது.
ம்.
50 வருஷத்துக்கு கரையவே கரையாது.
ம்ஹ்ம்.
தண்ணி மட்டும் ஊத்திக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு 10 லிட்டர் தண்ணி எவ்வளவு பெருசு வேணா செஞ்சுக்கலாம். பெருசு பெருசா செஞ்சுக்கலாம், அப்படியே வச்சுட்டே போலாம். சூரிய தகடு மாதிரி எவ்வளவு பெருசு வேணா வச்சுக்கலாம்.
ம்
சூரியனுக்கு அது இடம் தேவை இருக்கு, இடமே தேவையில்லை. அப்படியே அடுக்கிக்கலாம், அப்படியே அப்படியே அடுக்கிட்டே போலாம்.
ம்
அது பாட்டு கரண்ட் வந்துகிட்டே இருக்கு. இதுதான் என்ற கற்பனை. ஏற்கனவே ஒருத்தர் செஞ்சிருக்காரு. ஏற்கனவே டெல்லியில ஒருத்தர் சயின்டிஸ்ட் செஞ்சிருக்காரு.
ம்
சென்ட்ரல் கவர்மெண்ட் சயின்டிஸ்ட் செஞ்சுட்டாரு அவரு. நான் அதை பார்த்து காப்பி அடிக்கிறேன். அவர் என்ன போட்டாருன்னு பார்த்தேன்.
ம்
3 பொருள் தான் போட்டிருக்காரு. நான் வந்து அவரோட சேர்ந்து நான் 8 பொருள் போடுறேன். 8 பொருள்.
ம்
அவர் 3 பொருள் வச்சு பண்ணாரு, ஓரளவுக்கு வெற்றி அடைச்சாரு. ஆனா நான் பண்றது 8 பொருள். எனக்கு அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சயின்டிஸ்ட், அதனால அவர் என்ன வேணா செய்ய முடியும். நான் சாதாரண ஒன்றும் செய்ய முடியாது. பரிசு வாங்கலாம். அதுக்கு தான் நான் என்ன பண்ணிட்டேன், நோபல் பரிசுக்கு அனுப்பிச்சிட்டேன். போடுற வக்கல அப்படின்ட்டு. இது அப்படியே என்ன பண்ண நோபல் பரிசுக்கு அனுப்பிச்சிட்டேன்.
ம்.
நோபல் பரிசுக்கு அனுப்ப போறேன்.
இது அனுமதி கொடுத்தா செஞ்சு கொடுப்பாங்க இல்லைங்களா உங்களுக்கு? ஐயா
பரிசு பரிசு வந்துடுச்சுடா. இல்ல எனக்கு இந்த பரிசு கிடைச்சதுன்னு வச்சுக்கோ, கற்பனையா சொல்றேன். கிடைக்குதோ நான் கிடைக்குதோ கிடைக்கலையோ, இந்த இது சரின்னு சொல்லிட்டேன்னா அப்புறம் இனியன்னு சொல்லவே தேவையில்லை.
ஆ ஆ ஆ
எல்லா நாடும் நான் சொல்றதை கேட்க, எல்லா நாடும் நான் சொல்றதை கேட்க, எல்லா நாடும்.
சொல்றது.
சொல்றது
அதாவது ஆர்குமெண்ட், அந்த டெக்னிக்கல் பாயிண்ட் தான் முக்கியம். செஞ்சு காட்ட தேவையில்லை, செஞ்சேதான் காட்ட தேவையில்லை. ஆர்குமெண்ட் கரெக்டா இருக்கிறது.
ஆர்கியுமென்ட்.
ஆர்கிங்
ஆர்குமெண்ட் ஆர்குமெண்ட் தத்துவம்.
ம்.
அந்த அந்த பிலாசபி, அந்த பிலாசபி சரியா இருக்கா? தியரி தான் பார்ப்பாங்க.
ம்.
தியரி கரெக்டா இருந்தா சரின்றுவாங்க. தியரி கரெக்டா இருந்தா
சரின்னுடுவாங்க.
ம்.
தியரி தான் கரெக்டா இருக்கணும். செஞ்செல்லாம் காட்ட முடியாது. தியரி கரெக்டா? ஆமாம்.
ம்.
பரிசெல்லாம் வாங்குறாங்க இல்லையா, அதுல தியரிக்கு தான் பரிசு.
ம்.
செஞ்செல்லாம் யாரும் காட்ட மாட்டாங்க.
அப்படிங்களா?
ஆஹாஹா.
எவனும் செஞ்சு காட்ட மாட்டான். செஞ்சு ஒவ்வொன்றும் செய்யறதுக்கு 100 கோடி வேணும்.
ஆ
ஒவ்வொன்றும் செய்யறதுக்கு
ஒரு 100 கோடி.
ஆஹா.
எங்க போறது? இப்ப ஒண்ணும் இல்ல. இப்ப நான் இதை செஞ்சு காமிச்சிட்டேன். இதுதான் இதை அப்படியே அனுப்பிச்சிருக்கேன். இதை அப்படியே அனுப்பிச்சிட்டேன்.
ம். ம்.
ம்
இதை அப்படியே படம் போட்டு அனுப்பிச்சிட்டேன்.
ம்.
ம்.
டிராயிங் பண்ணி அனுப்பிச்சேன். இங்க காட்டுறேன் பாரு.
ஆ காமிச்சிங்க, காலையில் காமிச்சிங்களே. நேற்றுக்கு இவரு கூட காமிச்சிங்க இல்லைங்களே, பார்த்தோமே நைட்டு.
ஒரு டிராயிங் காமிச்சேன். டிராயிங்.
ம். ஆ டிராயிங்கை காமிச்சிங்களே. அவர் பேர் என்னங்க சார் ஐயா?
அதே.
நேற்று நைட்டு வந்தார், அவர் பேர்
அவரு
சிங்கப்பூருக்காரு.
சிங்கப்பூர் சிங்கப்பூர்.
ஆ அவர் ஃபர்ஸ்ட்ல ரொம்ப மோட்டாவாக இருந்தார் இல்லைங்களா? இப்போ கம்மி ஆயிடுச்சு.
95 கிலோ இருந்தார். எத்தனை?
95 கிலோ.
ஆ
ஃபர்ஸ்ட்டு அவர் வரும்போது ஃபோட்டோ பார்த்தேன்.
ஆ
அப்புறம் சல்லுன்னு கரைஞ்சின்னு வந்துட்டார்.
இப்ப 20 கிலோ கரைஞ்சி மெல்ல கரைஞ்சிட்டே வருது மெல்ல.
கரைஞ்சிட்டு வர்றாரு.
சரி சரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதெல்லாம் வந்து அதுக்கு விஷம் தானே வெளியே, உடம்பு உண்மையான உடம்பு வெளியே போகாது. என்னோட உடம்பு வந்து 78 கிலோ,
ம் ம்.
இப்ப 57 கிலோ, 58 கிலோ. இது மாறவே இது மாறாது.
அப்போ நான் கூட இன்னும் இப்போ நானும் இன்னும் கம்மி ஆகணும். இப்போ 62 இருக்கிற, 61 1/2.
இல்ல அது அப்படியே இல்லை. அந்த அது அது உடம்பு, அது அது உடம்பே முடிவு பண்ணு,
இன்னும் 2-3 கிலோ கம்மியாகணும். ம். நாம் முடிவு பண்ண முடியாது.
நாமெல்லாம் முடிவு பண்ண முடியும். எந்த பன்னிக்குட்டி பன்னிக்குட்டிகளுக்கு வேலையே இல்லை. இது அப்படி குறையானே, இது இப்படி குறையானே, அள்ளியில கொஞ்சம் குறையானே, இங்க கொஞ்சம் குறையானே, அதெல்லாம் கிடையாது.
ஆ, இயற்கைக்கு எங்கெங்க இருக்கணும் அது எடுத்துக்குது, கரைச்சிருது.
அது எங்க குறையணுமோ அதுக்கு தெரியும்.
ஆ.
நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் கிடையாது. அது ஒரே மாதிரி எங்க. அதனாலதான் அதுக்கு ஆரோக்கியத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்காம. அழகெல்லாம் அழகு வேற, ஆரோக்கியம் வேற. அழகு வேற.
ஆரோக்கியம்.
ஆரோக்கியமாயிடும்.
சில பேர் அழகா இருக்கணும்பாங்க. அழகா இருந்தா என்ன பண்ண போற? நீங்க அழகா இருக்கணும்பாங்க.
அழகு மாடு உழவுக்கேடு. அழகு மாடு உழவுக்கேடு.
அழகா. சரி
<laughs>
சரி, போதும், ரொம்ப நேரம் பேசிட்டா சந்தேகம் இருந்து கேட்கலாம்.
அ, அ, ஆ.
ஆ.
என்னாச்சு உடம்பு எப்படி இருக்கு?
நாளைக்கு சாப்பாடு இதே மாரி சேஞ்ச் பண்ணணுமாங்க சாமி?
நல்லா இருந்தா பண்ணுங்க. எப்படி இருக்கு அந்த மண்டை இந்த கிறுக்கு அதெல்லாம் வருதுன்னா குறையுதுன்னு அர்த்தம். இந்த வந்து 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 போயிட்டு விட்டு விட்டு தான் வரும்.
ஆ,
அது நோய் மாதிரி, அது நோய் மாதிரி காட்டும்.
ஆ.
நோயே கிடையாது, நோய் மாதிரி காட்டும்.
ம். ம். அதான் வருது, போது. ஒரு 5 நிமிஷம், 10 நிமிஷம் நிக்குது. திருப்பணும் போது, திருப்பணும் வருது. அப்படி பண்ணுது.
அப்ப என்ன, அதெல்லாம் பழுது பாக்குது. அங்க போய் வேலை செய்யுது, அங்கங்க போய் அது வேலை செய்யுது.
ம், ம்,
அது மூளையவே பிடிச்சி ஆட்டுது. ஒண்ணு இப்போ ஒரு மூளையை பூரா கரெக்ட் பண்ணிட்டே வருது.
ம்.
அப்ப மூளை சரியா இருந்தா தான் நீ பேச முடியும். மூளை சரியா இருந்தா தான்
பேச முடியும்.
வேலைக்கு போக முடியும், வேலை வாங்க முடியும், போக முடியும். இப்ப இங்க ஒரு நாளைக்கு நீ 10 கிலோமீட்டர் போற, 10 கிலோமீட்டர் வர்ற, 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் போயிட்டு வர்ற, இதெல்லாம் மூளை சரியா இருக்கணும். என்னது?
மூளை சரியா இருக்கணும்.
கரெக்டாக இருக்கும்.
இதெல்லாம் கரெக்டா வந்துடும். சரியா? உங்களுக்கு என்ன இப்ப நாளைக்கு என்ன செய்யலாம்?
ம்.
அதான் நாளைக்கு என்ன செய்யறதுன்னு தான் எனக்கு சாப்பாடு எப்படி என்ன எப்படின்னு.
என்னென்ன பொருள் வாங்கி வச்சிருக்க? அச்சு வெள்ளை இருக்கும், தேன், என்னென்ன வயிறு வச்சிருக்கீங்க, என்னென்ன வச்சிருக்கிறீங்க நீங்க?
இப்போ தேன் காலி ஆயிடுச்சுங்க, இன்னும் எடுத்துகிட்டு வரல.
ம். அச்சு வெல்லம். சரி பரவாயில்ல, தேனிலாட்ட பரவாயில்ல.
ஆச்சு. ஆ ஆ
அச்சு வெல்லம் வாங்கி வச்சுக்கோங்க, கருப்பட்டி வாங்கி வச்சுக்கோங்க,
கருப்பட்டி அச்சு வெல்லம் இருக்குது, ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது.
இதை வாங்கி வச்சுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம்.
ட்ரை ஃப்ரூட்ஸு.
ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம். இப்போ என்ன மணி இப்போ என்னாச்சு? இப்போ 8 ஆச்சு, 8:30 ஆச்சு. காலையிலேருந்து என்ன பண்ணீங்க?
ஆ
காலையிலேருந்து என்ன பண்ணீங்க?
காலையில் மத்தியானம் வரைக்கும் ஒன்றும் சாப்பிடலங்க.
ஆ
வெறும் அந்த என்ன அச்சு வெல்லமும் தண்ணி தான் சாப்பிடணுங்க.
மயக்கம் மயக்கம் பரவாயில்ல.
மதியம் சாப்பாடு சாப்பிட்டேன்.
மத்தியானம் சாப்பிட்டீங்க. ஏன் அப்புறம் மயக்கம் கிறுகிறுப்பு சோர்வு எதுவும் வரலையா?
ஆமாம், அதெல்லாம் வராது.
மயக்கம் வரல, கிறுகிறு.
இப்போ நான் 2 நாளைக்கு கூட நான் ஒரு தண்ணியில் கூட இருக்குவேன். அந்த அளவுக்கு வந்து
ம். அந்த அளவுக்கு உடம்பு சுத்தமாயிட்டு வருது. அந்த அளவுக்கு நல்லது சுத்தமாயிட்டு வருது.
ஆ வெறும் தண்ணி மட்டும் சாப்பிடணும் வருவேன்.
சரி சரி. ஆ சரி, அப்ப இப்ப நல்லா தைரியமா இருக்கீங்க. ஒன்றும் இல்லை. அப்ப என்னன்னா நீங்க ஏதோ லெமன் டீ மாதிரி சாப்பிட்டு ஒரு அரை லிட்டர் கால் லிட்டர் போட்டு சாப்பிட்டு தூங்கிருங்க. இப்ப நீங்களும் சுறுசுறுப்பா தான் இருக்கிறீங்க.
ஆ
நீங்களும் இப்ப காலையில வேண்டாம் இதே மாதிரி தொடங்கிட்டு சாயங்காலம் வேண்டாம் நம்ம ஏதாவது ஒரு பீட்ரூட் நல்லா பொரியல் பீட்ரூட்டோ ஒரு சப்பாத்தியோ நல்ல காய் நிறைய வணக்கி கொஞ்சோன்னு ஏதோ ஒரு காய் வச்சு வணக்கி சாப்பிட்றலாம்.
ஆ ம் ம்
சரியா? சாயங்காலம், நாளைக்கு சாயங்காலம் சாப்பிட்றது ஒரு 6, 6:30 மணிக்கு சாப்பிட்றலாம்.
சரி. ஆ சரி சரி.
ரெண்டு பேருமே சாப்பிடலாம். நீங்க ஒரு 48 மணி நேரம் தாண்டிடுச்சு உங்களுக்கு. 48 மணி நேரம் தாண்டிடுதா?
ஆ தாண்டியாச்சுங்க.
அப்ப நீங்க ஏதாவது இப்ப நல்ல சுறுசு ஏதோ மயக்கம் இருக்குது, கிறுகிறுப்பு இருந்தா சாப்பிடலாம். இல்ல ஏதாவது கஷ்டமா இருக்கு, வலுவல் இருக்குது, வாந்தி வர்ற மாதிரி இருக்குது, கசப்பு இது அப்படி அப்படி இருந்தா சாப்பிடலாம்.
ம். இல்லங்க. அந்த மாரி எதுவும் தெர்ல. காலையில கொஞ்ச நேரம் மயக்கமா இருந்துச்சு. அது படுத்துட்டேன் கால்ல. படுத்து தூங்கிட்டேன். அதனால என்னன்னு தெர்ல.
சரி சரி, அப்புறம் பாருங்க, அப்புறம் காலையில பேசுவோம்.
ம்.
சரியா? காலையில 4:30 மணிக்கு வாங்க.
ம். ம். சரிங்க.
நன்றி நன்றி.
வணக்கம்.
ஆ.